எல்லோருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் என்பது தமிழ்நாட்டில் மிக சிறப்பு மிக்க ஒரு மாவட்டம். நீங்கள் பள்ளி கல்வித்துறையை சேர்ந்தவராக இருந்தால் பள்ளி கல்வித்துறையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அளவில் அதிக தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாவட்டம் என்ற பெருமையை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. வழக்கமாக சொல்லுவார்கள், நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்டுக்கு அனுப்பி வையுங்கள், அங்கே போனால் உங்கள் பிள்ளை மிகச் சிறப்பாக படித்து விடுவான் என்று. நானெல்லாம் சென்னையில் வசித்தாலும் என் பையனை படிப்பதற்காக விருதுநகருக்கு அனுப்பி வைத்தேன். சென்னையில் இல்லாத பள்ளி இல்லை. ஆனால் இந்த மாவட்டத்தில் இருப்பது போன்ற சிறந்த கல்வியும் சிறந்த ஆசிரியர்களும் கல்வியில் மேலோங்கிய மக்களும் வேறெங்கும் இல்லை நண்பர்களே. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டம் என்பது தொடர்ந்து கல்வியில் முதலிடத்தில் வரக்கூடிய மிகச்சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களையும் பள்ளிகளையும் கொண்ட ஒரு இடம் என்றால் இந்த அறிவு தான் இந்த மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய சொத்து. இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவு மக்கள் எளிய மக்கள், விவசாயிகள், தொழிலாளிகள், வணிகர்கள், இன்னும் சொல்லப்போனால் பெரும் செல்வந்தர்களோ மிகப்பெரிய தொழிற்சாலையை நடத்துபவர்களோ இங்கு இல்லை. ஆனால் அந்த எளிய குடும்பத்து மக்களுக்கு தன் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு ஒரு சொத்து வைத்திருக்கிறார்கள், அது படிப்பு தான். இந்த ஊரில் இருக்கக்கூடியவர்களில் யாராக இருந்தாலும் அவர்கள் தன் பிள்ளை எவ்வளவு படிக்க வேண்டும் என்றாலும் படிக்க வைப்பார்கள். அதிலும் விருதுநகரில் இருக்கக்கூடிய வணிக சமூகத்தில் இருக்கக்கூடிய தனி சிறப்பு என்ன என்றால், அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைத்து அவர்களுக்கு கல்வியில் எவ்வளவு மேன்மையை அடைய வைக்க முடியுமோ அவ்வளவு அடைய வைத்து அவர்களுக்கு உரிய அதே தொழிலையே மரபாக தொடரவும் செய்வார்கள். அந்த அறிவுதான் சொத்து என்றால் அந்த அறிவை தருவதில் முதலிடம் வகிக்கக்கூடியது எது என்றால் புத்தகம்தான். அதிலும் புத்தகம் படிப்பதன் வழியாக நாம் பெறுகிற அறிவு என்பது ஒரு ஆசானிடம் நேராக கற்பதற்கு நிகரானது. நீங்கள் எவ்வளவு புத்தகம் படித்திருக்கிறீர்கள் என்பது நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் தோற்றத்தில், உங்கள் செயலில், உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் அது வெளிப்படும். கிராமத்து மனிதர்களிடம் போனால் அவர்கள் ஒருவரை பார்த்த உடனே சொல்லிடுவாங்க, என்ன அப்படின்னா, இவரை பார்த்தாலே தெரியுது படித்தவர்னு. அவர் என்ன நெற்றியில் தான் படித்த பட்டத்தை எழுதியிருக்கிறாரா என்ன? இல்லை. எந்த முகத்தில் கவலை இல்லையோ, எந்த முகத்தில் எதையும் எளிதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மகிழ்ச்சி இருக்கிறதோ, எந்த முகத்தில் ஒன்றை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஞானம் இருக்கிறதோ அந்த முகம் படித்தவருடைய முகம். அதை பார்த்த உடனே தெரிந்து விடுகிறது என்னென்றால் இவர் படித்தவர் என்று. ஆனால் காலம் எப்படி மாறி இருக்கிறது என்று பார்த்தால் இன்றைக்கு படிக்காதவர்களுடைய முகத்தில் தான் அந்த தெளிவு இருக்கிறது, படிக்காத மக்களுடைய முகத்தில் தான் அந்த ஞானம் இருக்கிறது. படித்த முகங்களிடம் கவலை, கோபம், வருத்தம். தனியாக அமர்ந்திருக்கக்கூடிய யாராவது ஒருவரை நீங்கள் ஒரு சில நிமிடங்கள் திரும்பி பாருங்கள், அவர் முகத்தில் காரணமே இல்லாமல் வருத்தம் இருக்கும், கோபம் இருக்கும், சோகம் இருக்கும். எந்த ஒன்றும், அது நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் எதுவாக இருந்தாலும் முதலில் நமக்கு தோன்றுவது அது நமக்கு பிடிக்கவில்லை என்பதுதான்.
ஒரு திரைப்படம் வருகிறது, வர்றதுக்கு முன்னாடியே அது பிடிக்காம போயிடும். ஒரு இசை கேட்கிறோம், கேட்பதற்கு முன்னாடியே பிடிக்காமல் போயிடும். படித்த மனிதர்களுடைய மனதில் கள்ளம் புகுந்து விட்டது. படித்த மனிதர்கள் திருடுகிறார்கள், படித்த மனிதர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் ஒரு சமூகம் அஞ்சி பயப்பட்டு தன்னை திரித்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். இருள் படிவது என்பது எதிலும் இருள் படியும். இருள் படிவதற்கு என்று ஒரு தனி பொருள் கிடையாது. எந்த பொருளின் மீதும் கருமை படியும், இருள் படியும். ஆனால் அதை அகற்றவும் துடைக்கவும் மறுசீரமைப்பு செய்யவும், இன்னும் சொல்ல போனால் மீண்டும் புத்தொளி பெறவும் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும் இல்லையா? அந்த முயற்சிகளுக்குத்தான் நண்பர்களே இவ்வளவு புத்தகங்களும் துணை செய்கின்றன. இந்த புத்தகங்கள் என்பது ஒரு ஏற்றி வைக்கப்பட்ட விளக்கு போன்றது என்றால் அது வெறும் சொல் அல்ல, ஓமை அல்ல. உண்மையில் அந்த விளக்கு எரிய தொடங்கினால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அறியாமை விலகத் தொடங்கும். நீங்களே உங்கள் முடிவுகளை எடுப்பீர்கள், நீங்களே உங்கள் சரி தவறுகளை ஒப்பிட்டு பார்ப்பீர்கள். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை நமக்கு வழங்கி இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை, இன்னொரு வாழ்க்கை கிடையாது. இன்னொரு முறை நீங்கள் இதே தந்தை தாய்க்கு பிள்ளையாக பிறக்க முடியாது, இதே சகோதரர்களுடன் பிறக்க முடியாது, இன்னும் சொல்லப்போனால் இதே ஆசிரியரிடம் இன்னொரு பிறவியில் பாடம் கற்பிக்க முடியாது. எல்லாமும் ஒரு முறைதான் என்றால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பயனுற, எவ்வளவு சிறப்பாக, எவ்வளவு மேன்முடையதாக்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி இல்லையே. நாம் கோபத்தோடு, சண்டை சச்சரவுகளோடு, அதிகம் பிணக்குகளோடு, அதிகம் விரோதத்தோடு, இன்னும் சொல்லப்போனால் எதிர்மறையான எண்ணங்களோடையே வாழ்கிறோம் என்றால் நம்மை சரி செய்து கொள்வதற்கு, உடலுக்கு நோவு என்றால் நீங்கள் மருத்துவரை நாடி சரி செய்து கொள்கிறீர்கள் இல்லையா? அதுபோல உங்களை சரி செய்து கொள்வதற்கு நூல்கள் தான் மிகப்பெரிய துணையாக இருக்கின்றன. தமிழ்நாட்டில் இருந்து ஒருவர் உலகமெல்லாம் சுற்றினார். உலகம் சுற்றும் தமிழன் என்று அறியப்பட்டார். அவர் பெயர் ஏ.கே. செட்டியார். அந்த ஏ.கே. செட்டியார் தான் காந்தியை பற்றி காந்தி வாழுகிற காலத்திலேயே படம் எடுத்த ஒரே தமிழர். இன்று நாம் திரையரங்கில் பார்க்கிறோமே ரிச்சர்ட் அட்டன்பரோவினுடைய படம், அது இப்போது எடுக்கப்பட்ட படம். காந்தி வாழுகிற காலத்திலேயே காந்தியை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுக்க வேண்டும் என்று ஊர் ஊராக அலைந்து உலகம் பூராம் தகவல் திரட்டி காந்தி இருக்கும் போதே காந்தி நடக்கிற பாதையில் அவருக்கு பின்னால் கேமரா வைத்து படம் பிடித்த ஒரு மாபெரும் மனிதர் அந்த ஏ.கே. செட்டியார். தமிழர்களுடைய பெருமை என்பது நாம் நினைப்பது போல எளிதானதல்ல. என்றோ இன்று அல்ல நண்பர்களே, ஒரு 1942வது வருடத்திலேயே ஒரு தமிழர் உலகம் முழுவதும் கல்வி கற்று காந்தியின் பின்தொடர்ந்து காந்தியை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கிறார். அதை பற்றி ஒரு புத்தகமும் வெளியாகி இருக்கிறது, அண்ணலின் அடிச்சுவட்டில் என்ற ஒரு புத்தகம். உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் அந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். உங்களுக்கு தெரியும் ஒரு படம் எடுப்பதற்காக ஒருவர் எவ்வளவு முயற்சிகள் செய்கிறார், எங்கெல்லாம் போகிறார், எந்தெந்த தடைகளை எல்லாம் செய்கிறார் என்று.
அவரை நான் இங்கே குறிப்பிடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. அவரிடம் ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. அந்த பழக்கத்தை நினைவுபடுத்துவதற்காகத்தான் அவரை இங்கே குறிப்பிடுகிறேன். என்ன பழக்கம் தெரியுமா? அவர் யாராவது ஒருவர் அவர் புத்தகங்களை பரிசாக கொடுப்பார். புத்தகங்களை பரிசாக கொடுக்கும்போது யாருக்கு கொடுக்கிறோமோ அவருடைய பெயரை கொடுப்பார், கேட்பார். உதாரணத்துக்கு சரவணன் என்பவருக்கு புத்தகம் கொடுக்கிறார் என்றால் அன்புள்ள சரவணனுக்கு என்று எழுதுவார். நான் கூட அப்படித்தான் எழுதி கொடுக்கிறேன். ஆனால் ஏ.கே. செட்டியாருக்கு மட்டும் ஒரு தனித்துவம் இருந்தது. என்ன என்றால் அவர் அப்படி எழுத மாட்டார். அன்புள்ள சரவணனுக்கும் அவரது குடும்பத்திற்கும் என்று எழுதி தருவார். புத்தகம் எங்கு சேர வேண்டும் என்பதை அவர் அழகாக புரிந்து வைத்திருக்கிறார். நீங்கள் படிப்பதற்கு மட்டுமல்ல அந்த புத்தகம், உங்கள் குடும்பம் படிப்பதற்கான புத்தகம், உங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கான புத்தகம். வீட்டை தவிர உலகமே தெரியாமல் எப்போதும் உங்களுடைய சமையல் அறையில் இருக்கிறாரே உங்களுடைய துணைவியார், அவர் படிக்க வேண்டிய புத்தகம். நாளை பிறக்கக்கூடிய உங்களுடைய எதிர்கால தலைமுறை படிக்க வேண்டிய புத்தகம். திருமண அழைப்புதலில் அப்படித்தானே எழுதி கையெழுத்து போடுறோம். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் வாருங்கள் என்கிறோமே. புத்தகத்தில் மட்டும் எதுக்கு அதை வாங்குறவர் பேரை மட்டும் எழுதி அன்புள்ள ராமனுக்கு, அன்புள்ள சரவணனுக்கு என்று அவர் ஒரு மாற்றை உருவாக்கி இருக்கிறார். நான் படித்த போது வியந்து போனேன். ஒருவருக்கு எவ்வளவு தீர்க்கமாக புத்தகம் எங்கே போய் சேர வேண்டும் என்று தெரிந்திருக்கிறது. இந்த மேடையில் நான் ஒரு எழுத்தாளனாக இருக்கிறேன், எனக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான முதற் காரணம் வீட்டில் புத்தகங்கள் அறிமுகமானதுதான். எவர் ஒருவருக்கு வீட்டில் பெற்றோர்கள் வழியாக முதலில் புத்தகம் அறிமுகமாகிறதோ, பெற்றோர்கள் புத்தகங்களையும் அறிவு சார்ந்த உலகத்தையும் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். அவர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் வீட்டிலேயே தொடங்கி விடுகிறது. அதற்கப்புறம் அது பள்ளியில் அறிமுகமாகிறது, ஆசிரியர்களால் வழிநடத்தப்படுகிறது. அதற்கப்புறம் நீங்களாக தேடி படிக்க தொடங்குகிறீர்கள். ஆனால் புத்தகம் உங்களுக்கு அறிமுகமாக வேண்டிய வயதில் அந்த பையனே நேராக போய் புத்தகம் வாங்கிடுவானா என்ன? அவன் போட்டுக்கொள்வதற்காக பெண் பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் அந்த பிள்ளை வளர்ந்தால் எந்தெந்த வயதில் போடும் என்பதற்கு நகை வாங்கி சேகரிக்கிறோம். பையனாக இருந்தால் அந்த பையன் பேர்ல ஒரு பணம் போட்டு வைத்து விடுவோம், நாளைக்கு படிப்பதற்கு உதவுமே என்று டெபாசிட் செய்கிறோம். இதெல்லாம் அவனுடைய பொருளாதாரம் சார்ந்த, அவனுடைய வாழ்வியல் சார்ந்த மேம்பாட்டிற்கு. ஆனால் அவனுடைய அறிவு மேம்பாட்டிற்கு, ஆளுமை மேம்பாட்டிற்கு என்ன செய்கிறோம் என்றால் எதுவுமே செய்யறதில்லை. பல வீடுகளில் ஒரு புத்தகம் கூட இல்லை. அவர்கள் காகிதங்களை கூட ஒரு சாதாரணமாக ஒரு கடலை படித்து தரக்கூடிய காகிதத்தை கூட விரித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று நான் படித்துத்தான் கீழே போடுவேன். அது கடலை கொடுத்த பேப்பர் தானேன்னு கீழே போட மாட்டேன். ஏனென்றால் அதில் அற்புதமான கவிதையோ அற்புதமான ஒரு கதையினுடைய ஒரு பக்கமோ கிடைக்கக்கூடும். ஆனால் நாம் அந்த மதிப்பையே தெரியாமல் இருக்கிறோம். அந்த மதிப்பை உணர செய்யவும், இன்னும் சொல்லப்போனால் அது போன்று புத்தகங்கள் மீது உங்களுக்கு நாட்டம் வர வைக்கவும், நீங்கள் படிப்பதோடு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காகத்தான் இந்த புத்தக கண்காட்சிகள் மாவட்டந்தோறும் இப்படி நடத்துகிறார்கள் என்றால் உண்மையில் ஒரு அரசிற்கு நாம் அனைவரும் ஒரு கரவொலி எழுப்பி பாராட்ட வேண்டும். இது எங்குமே நடக்காத ஒரு விஷயம்.
இந்தியாவின் வேறு எந்த மாநிலத்திலும் மாவட்டம் தோறும் இப்படி புத்தக கண்காட்சிகள் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மாவட்ட ஆட்சி தலைவரே அமர்ந்து ஒரு கூட்டம் கேட்கிற பண்பு எங்கும் இல்லை. அது தமிழ்நாட்டில் குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்வேன். அவர்கள் இலக்கியம் தெரிந்த ஆட்சியாளர்கள், எழுத்தாளர்களை அறிந்த ஆட்சியாளர்கள், புத்தகம் தெரிந்த ஆட்சியாளர்கள், நன்றாக பேச தெரிந்த ஆட்சியாளர்கள். இந்த மேடை அவருக்கு வழங்கப்பட்டால் என்னை போலவே ஜெயசீலன் அவர்களும் மிக சிறப்பாக உரையை வழங்க முடியும். காரணம் என்ன என்றால், அவர்கள் மரபாக தமிழும் தமிழின் மீதும் தமிழ் இலக்கியத்தின் மீதும் தமிழ் பண்பாடு வரலாற்றின் மீதும் ஈடுபாடு கொண்டிருக்கிறார்கள். அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல பார்க்கிறார்கள். அதன் அடையாளமாகத்தான் நான் இந்த கண்காட்சிகளை பார்க்கிறேன். இந்த தருணத்தில் அவர்கள் எல்லோருக்குமே என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். எதை பற்றி பேசலாம் என்று கேட்டபோது ஒவ்வொரு தலைப்பை தேர்வு செய்யும் போதும் அந்த தலைப்பு குறித்து உங்களிடம் அல்ல என்னிடமே நான் கேட்டுக்கொள்வேன். அதை பற்றி நான் ஏன் பேச வேண்டும், எனக்கு என்ன தெரியும் என்ன தெரியாது என்று. எளிமையான இரண்டு சொற்களை இன்று உங்களுக்கு தலைப்பாக தேர்வு செய்தேன், வீடும் உலகமும் என்று. அந்த சொற்கள் இரண்டும் எனக்கு நீண்ட காலமாக என் மனதை உரித்து கொண்டே இருக்கக்கூடிய இரண்டு சொற்கள். வீடும் உலகமும் என்பது இரண்டு சொற்கள் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, எவ்வளவு தனித்துவமாக இருக்கிறது. ஆனால் வீட்டிற்கும் உலகத்துக்கும் இடையில் எவ்வளவு இடைவெளி இருக்கிறது. வாழ்க்கையில் இந்த சொற்கள் வீட்டிலிருந்து உலகத்திற்கும் உலகத்திலிருந்து வீட்டுக்கும் செல்வதற்கும் இடையில் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. வீடு உங்களை எளிதாக அங்கீகரித்து விடும், உலகம் அங்கீகரிக்காது. உலகம் எளிதாக அங்கீகரித்து விடும், வீடு உங்களை அங்கீகரிக்காது. வீடும் அங்கீகரித்து உலகமும் அங்கீகரிக்கிறது என்பதுதான் ஒரு மனிதனுடைய உயர்வான வாழ்க்கை. அப்படி வீடும் உலகமும் ஒரு சேர அங்கீகரிப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை பற்றித்தான் நான் பேச விரும்புகிறேன். நண்பர்களே, நாம் ஒரு வீட்டில் பிறக்கிறோம். வீடுதான் மனிதனுடைய மகத்தான கனவு. இந்த உலகத்திலேயே மிக பாதுகாப்பான ஒரு உடை இருக்கிறது என்றால் என்ன சொல்வார்கள் என்றால், புல்லட் ப்ரூஃப் அணிஞ்சுக்கோங்க. புல்லட் ப்ரூஃப் போட்டுக்கிட்டா எந்த துப்பாக்கி தோட்டாவும் உங்களை துளைக்காது என்பார்கள். நான் சொல்லுவேன், அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த உலகிலேயே மிக பாதுகாப்பான ஒன்று இருக்கிறது என்றால் அது உங்கள் வீடுதான். உங்கள் வீடு தருகிற பாதுகாப்பை உலகத்தில் எந்த ஹோட்டலும் எந்த நகரமும் எந்த இடமும் தந்து விடாது. வீடு என்பது வெறும் சுவர்கள் அல்ல, அது உங்கள் வாழ்வின் அடையாளம். மனிதர்கள் வாழ்நாள் முழுக்க எதற்காவது ஏங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றால் வீட்டை சொந்தமாக்கி விட முடியாதா என்பதற்கு தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பூங்காவில் நடைபயிற்சி செய்யக்கூடியவன் நான். நான் நடைபயிற்சி செய்யும் போது நிறைய நண்பர்கள் எனக்கு அங்கு உண்டு. ஒரு நண்பர் சொன்னார், ஐயா, நான் 20 வயதில் எனக்கென்று ஒரு வீடு வாங்க வேண்டும், கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் சிறிய வருமானம், என்னால் முடியவே இல்லை. என் காலமே முடிந்துவிடும் போல இருக்கிறது. இன்றைக்கும் வாடகை வீட்டில் இருக்கிறேன். வாழ்நாளெல்லாம் வாடகை வீட்டிலேயே இருந்து இறக்க வேண்டியதுதானா? இது என்னையா துயரம்? இந்த நகரத்தில் என்னாலெல்லாம் ஒரு இடம் வாங்கவே முடியாதே என்றால் அது அவரது குரல் இல்லை நண்பர்களே.
வாடகை வீட்டில் வாழ்நாளெல்லாம் குடியிருக்கக்கூடிய அத்தனை பேருடைய குரலும் என்ன தெரியுமா? எனக்கென்று ஒரு சின்ன வீடு. அந்த வீடு பெரிய மாளிகை அல்ல, ஆனால் அந்த வீடு எனக்கென்று இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய முதுமையை கழிப்பதற்கு பாதுகாப்பான ஒரு இடம் வீட்டை தவிர வேறு இல்லை. உங்கள் பேரன் பேத்திகள் வருவதற்கு பாட்டி வீடு, தாத்தா வீடு என்று ஒரு வீடு வேண்டும் தானே. தாத்தாவும் பாட்டியுமே இன்னும் ஊர் ஊராக மாறிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு சொந்த வீடு இல்லை என்றால் அந்த பிள்ளைகள் என்ன நினைக்கும்? இதுதானா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை? உண்மையில் வீடு என்பது நாம் நினைப்பது போல வெறும் வீடு இல்லை நண்பர்களே. தமிழில் வீடு என்பதன் உண்மையான பொருள் என்ன தெரியுமா? சொர்க்கம் என்பதுதான் வீடு. வீடு வேறு என்றால் சொர்க்கம் அடைவது. ஆனால் உண்மையில் நம் வீடுகள் சொர்க்கமாகவா இருக்கிறது? இல்லையே. சொர்க்கமாக இருக்க வேண்டிய வீட்டை நரகமாகி வைத்துக் கொண்டிருப்பவர் நாம் தான். யாரும் நம்மை மீறி நம் வீட்டிற்குள் வரவே மாட்டார்கள். நாம் அழைத்தாலே ஒழிய நம் வீட்டிற்குள் எவருக்கும் இடம் கிடையாது. ஆனால் நாம் தான் வீட்டை உருவாக்கினோம், நாம் தான் பெற்றோர்களாக இருக்கிறோம், பிள்ளைகளாக இருக்கிறோம், அண்ணன் தம்பியாக இருக்கிறோம், ஒரே வீட்டில் குடியிருக்கிறோம். ஆனால் வீட்டை நாமே நரகமாக்கி கொண்டே இருக்கிறோம். என்ன காரணம் என்ன என்றால், ஒருவருடைய உணர்ச்சி இன்னொருவருக்கு புரியவில்லை, ஒருவருக்கான அங்கீகாரம் இன்னொருவர் தருவதில்லை, ஒருவர் ஆசைகளை இன்னொருவர் புரிந்து கொள்வதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி யார் அதிகாரம் செலுத்துவது என்பதுதான் போட்டி. உலகிடம் உங்கள் அதிகாரத்தை காட்டுங்களேன், உலகம் உங்களை சல்லா காசாக்கி தூக்கிவிடும். வீட்டில் தான் உங்கள் உத்தரவுக்கு காஃபி, உங்கள் உத்தரவுக்கு இட்லி, உங்கள் உத்தரவுக்கு எல்லாமும் கிடைக்கும், வெளியில் கிடைக்காது. வீட்டில் இப்படியெல்லாம் உத்தரவுகள் இட்டவர் வெளியே பார்த்தால் ஒரு பணியாளராக இருப்பார். யாரோ ஒருவர் அவரை போய் டீ வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புவார். அவர் ஓடி போய் டீ வாங்கி கொண்டு வரக்கூடியவராக தன் வாழ்க்கையை வாழக்கூடிய ஒருவர். அந்த வேலை தவறல்ல, அது அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பணி. ஆனால் வீட்டில் ஒருபோதும் ஒரு காஃபி டம்ளரை எடுத்து இன்னொருவருக்கு கொடுக்க மாட்டார். அதுதான் எனக்கெல்லாம் புரியாத விஷயம். நீங்கள் உங்கள் பணியிடத்தில் இதை யாருக்காகவோ செய்கிறீர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் மனைவிக்கு ஏன் அதை செய்யக்கூடாது என்றால் மனதில்லை. வீடு என்பது நான் அதிகாரம் செலுத்துகிற இடம். உண்மையில் என்ன என்றால், ஒரு மனிதன் வீடு எனக்கு எதையெல்லாம் தரவில்லையோ அதையெல்லாம் உலகம் தரும் என்று நம்பிதான் உலகத்திடம் செல்கிறான். வீடு ஒருபோதும் எவரையும் எளிதே பாராட்டாது, எந்த விருதும் கொடுத்து விடாது, எந்த பரிசும் கொடுத்து விடாது. நீங்கள் மிக நன்றாக இருந்தால் அப்படியா என்று உங்கள் அப்பா கேட்பார். நீங்கள் மிகச்சிறந்த ஒரு காரியம் செய்தால் கூட யாரோ உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் அம்மாவோ சொல்லுவாங்க, இதெல்லாம் என்ன ஒண்ணுமே இல்லை. எளிதாக ஒரு வீடு உங்களை அங்கீகரிக்காது. ஆனால் உலகம் அப்படி இல்லை. ஒவ்வொரு சிறு செயலுக்கும் உங்களை பாராட்டும், பணம் கொடுக்கும், விருது கொடுக்கும், அங்கீகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் உலகம்தான் நண்பர்களே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அத்தனை மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. வீடு உங்களுக்கு எந்த பட்டமும் கொடுக்காமல், எந்த விருதும் கொடுக்காமல், ஆனால் உங்களை தொடர்ந்து குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, வீடு எனக்கு எதையெல்லாம் தர மறுக்கிறதோ அதையெல்லாம் உலகிடம் பெற்றுக் கொள்கிறேன்.
வெளியே செல்கிறேன், என் வேலையை, திறமையை, எனக்கு இருக்கக்கூடிய படைப்பாற்றலை, எனக்கு இருக்கக்கூடிய முயற்சிகளை கொண்டு உலகிடம் நான் என்னை நிரூபித்து செல்வந்தனாகவோ கலைஞனாகவோ அல்லது மிகப்பெரிய ஒரு ஆளுமையாகவோ இல்லாவிட்டால் ஒரு தலைவனாகவோ மாறி நான் என்னை இந்த உலகிடம் அடையாளம் காட்டுகிறேன் என்று அடையாளம் காட்டிக் கொள்கிறீர்கள். உலகம் சில விஷயங்களை உங்களுக்கு தராது. உங்களுக்கு காய்ச்சல் என்றால் உலகத்திற்கு ஒரு கவலையும் கிடையாது. காய்ச்சல்லாம் எனக்கு என்னப்பா வேலையை பாரு அப்படிம்பாங்க. எனக்கு கவலையாக இருக்கிறது என்றால் உலகம் ஒன்றுமே செய்யாது. அந்த நேரங்களில் வீடுதான் முதலில் வரும். ஐயோ கவலைப்படுறாரே, ஐயோ தூங்க மாட்டேங்கிறாரே, ஐயோ சாப்பிடாம போயிட்டாரே என்று. எப்பாவது உலகம் நீங்கள் பசியோடு இருக்கிறீர்கள் என்பதற்காக அழைத்து ஐயோ பசியா இருக்கீங்களா வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுதா என்ன? இல்லை. ஆனால் உங்கள் வீடு நீங்கள் பசியோடு இருந்தால் அவர்கள் சாப்பிடுவதையும் தடுக்கிறது. அவர் பசியோடு இருக்கிறாரே என்று தாய் வருத்தப்படுகிறார், பிள்ளைகள் வருத்தப்படுகிறார்கள், வீட்டில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் எதனால் அவர் அப்படி இருக்கிறார், அவரை எப்படியாவது சாப்பிட வைத்து விடணுமே என்று இருக்கிறார்கள். அந்த பரிவு, அந்த அன்பு உலகம் தராது நண்பர்களே. என்றால் வீட்டுக்கும் உலகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த பாதை என்பது நாம் நினைப்பது போல எளிதான பாதை அல்ல. பல நேரங்களில் வீட்டிற்குள் போன உடனே நாம் உலகத்தை மறந்து விடுகிறோம். ஏன்னா உலகம் நமக்கு தேவையே இல்லை. நான் தான் என் வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கனே. கொரோனால இருக்க 2 வருஷமும் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம். வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது உலகம் என்றே ஒன்று இல்லை, வீதிகளே இல்லை, வாகனங்களே இல்லை, போக்குவரத்தே இல்லை. அதனால் மனுஷனுக்கு ஏதாவது நடக்காம இருந்துச்சா? எல்லாமும் நடந்தது, எல்லாமும் நடந்தது. அப்போ நீங்க வேலை செய்யாவிட்டாலும், நீங்கள் வெளி உலகத்துக்கு போகாவிட்டாலும், எந்த வாகனங்களில் ஏறி பயணம் செய்யாவிட்டாலும் உங்கள் வாழ்க்கை எப்போதும் போல சென்று கொண்டே இருக்கும். இந்த கொரோனாவிற்கு பதிலாக தொலைக்காட்சி நிறுத்தப்பட்டிருந்தால் நீங்கள் என்ன ஆயிருப்பீங்க? ஒரு நாள் கூட உங்கள் வாழ்க்கையில் தொடர்பு சாதனங்கள் இல்லாமல் வாழ முடியாது. செல்போன் செயல்படாமல் போயிருந்தால், தொலைக்காட்சி வராமல் போயிருந்தால், திரையரங்குகளில் தெரியுமா இனி திரையிட மாட்டார்கள் என்று நிலை வந்திருந்தால் கொதித்து விடுவார்கள். இதையெல்லாம் விட ஒருவேளை உணவகங்கள் இனிமே கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா பாதி பேருக்கு சாப்பாடே கிடைக்காம போயிடும். என்றால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் உலகோடு ஒரு வகையான உறவை கொண்டிருக்கிறோம். எதற்கு உறவு உலகு, எதற்கு வீடு என்று வைத்திருக்கிறோம். இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்துவதைத்தான் புத்தகம் திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கு. புத்தகம் தான் நண்பர்களே உங்களுக்கு வீட்டில் இருக்கும் போது நீங்கள் அடைகிற இன்பத்தை ஏன் உலகிடம் பெறவில்லை என்றால், உலகம் என்பது நீங்கள் வசிக்கும் வீடு மட்டுமில்லை என்பதை சொல்லுகிறது. உலகம் என்பது நாம் அனைவரும் சேர்ந்து வசிக்கிற ஒரு பெரிய வீடு.
பழைய வீடுகளில், பழைய குடும்பங்களில் 30 பேர் 40 பேர் ஒரே வீட்டில் வசித்தார்கள். அப்போது அவர்கள் எல்லோருக்கும் பொருளாதார ரீதியாக சிரமம் இருந்தது, வளர்ச்சி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மன வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகளுக்கு எல்லாவற்றுக்கும் தாண்டி 40 பேர் ஒரு வீட்டில் வாழ்ந்தார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் மாறி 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 இன்று 2 பேர் ஒரு குழந்தை என்று இருக்கிறோம். நம்மிடம் தேடி வரக்கூடியவர்களுக்கு நாம் விரும்பினால் மட்டும்தான் எதையும் அனுமதிக்கிறோம். நாமே இவ்வளவு மாறிட்டோம்னா உலகம் அப்ப எப்படி மாறும்? மாறாம இருக்குமா என்ன? உலகமும் நம்மை போலவே மாறிடுச்சு. என்னன்னா, நான் எதையுமே உனக்கு தரமாட்டேன், நீ தான் எனக்கு தரணுங்கிற. எல்லாமும் விலை கொடுக்கிற பொருளாக மாறிவிட்டது. பழைய பத்திரிகைகளை நான் படிக்கிறேன். பழைய பத்திரிகைகளை படிக்கும் போது 50 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையினுடைய ஒரு காட்சியை பற்றி ஒருவர் எழுதியிருக்கிறார். மதுரையில் எங்கே சென்றாலும் தண்ணீர் குழாயில் தண்ணீர் சொட்டிக்கொண்டே இருக்கும். மூடப்படாத தண்ணீர் குழாயிலிருந்து தண்ணீர் கசியும். தண்ணீரை எங்கு வேண்டுமானாலும் மதுரையில் பைப்பில் திருக்கி குடிக்கலாம். நாங்களெல்லாம் என் சிறு வயதில் மதுரைக்கு செல்கிற போது மதுரையினுடைய வீதியில் இருந்த திருக்குழாயை திருக்கி அதில் பைப்பில் தண்ணி குடிப்போம். அவ்வளவு நன்றாக இருக்கும், அவ்வளவு தண்ணி. இன்றைக்கு மதுரையில் அப்படி எந்த வீதியிலும் தண்ணீரும் கிடையாது, தண்ணீர் தருவதற்கான வசதியும் இல்லை என்கிறார். அது வெறும் தண்ணீர் பற்றி அல்ல. உலகில் எல்லாமும் விலை மதிப்பு மிக்கதாக மாறிவிட்டது, எல்லாவற்றுக்கும் விலை வைக்கப்பட்டு விட்டது என்பது போல நீங்கள் வீடு எதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்ததோ அதையெல்லாம் காட்டுவதற்காக வீடு போல ஒன்றை உருவாக்குகிறார்கள். இப்ப கூட நீங்க எங்கேயாவது போய் ஒரு நல்ல அனுபவத்தை அடைந்தீர்கள் என்றால் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஃபீல் லைக் எ ஹோம், வீடு மாதிரி இருந்தேன். அது ஏன் வீட்டிலேயே அடையலாமே? அடைய மாட்டோம். ஒரு 20-25 ஆண்டுகள் இருக்கும். அப்போ குஜராத்தில் பூகம்பம் வந்தது. அந்த குஜராத்தின் பூகம்பம் வந்த நாட்களில் அங்கிருந்து பிழைப்பதற்காக நிறைய பேர் அவர்களுடைய பொருள் எல்லாம் இழந்து விட்டார்கள். அவர்கள் பிழைப்பதற்கு வழியே இல்லாமல் வேறு வேறு மாநிலத்துக்கு வந்தாங்க. கொஞ்சம் பேர் சென்னைக்கு வந்தாங்க. வந்தவர்கள் சென்னையில் அந்த பூகம்பத்துக்கு அப்புறம் அங்கங்க நான் பார்த்தேன், நிறைய பேர் கண்ணில் பட்டாங்க. ஒரு நாள் ஒரு பெண்மணி எங்கள் வீட்டுக்கு வந்தார். அவருக்கு மொழி தெரியவில்லை. ஆனால் அவர் குஜராத்திலே கேட்கிறார், என்ன அப்படின்னா, பழைய நீங்கள் உபயோகித்த ஏதாவது கிழிந்த ஆடைகள் இருந்தால் கொடுங்க, நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா அவர்கள் ஆடையெல்லாம் போயிருச்சு, அவர்கள் வீடு போயிருச்சு, எல்லா பொருளும் வசதியும் போயிருச்சு. பழைய துணிகளை கொடுங்கள்னு நாங்கள் எங்களிடம் இருந்த பயன்படுத்திய துணிகள் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தோம். அவங்க அந்த அம்மா வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அந்த அம்மா என்கிட்ட என்னை பார்த்து கேட்டார்கள், இன்னும் ஒன்று கேட்பேன் கொடுப்பீங்களா அப்படின்னு. பணம் ஏதாவது கேட்குறாங்க போல இருக்கு, பரவாயில்ல அவர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா கேட்டாங்க, எனக்கு ஒரு சாமி படம் வேணும்னு கேட்டாங்க. வீடு இல்லை, வீதிக்கு வந்துட்டாங்க, வாழ்க்கையில் எல்லாம் போயிடுச்சு, சாமி படம் எதுக்கு கேட்குறாங்க? நான் எதுக்குன்னு கேட்டேன். வேணும் அப்படின்னாங்க. ஒரு சின்ன இவ்வளோ சைஸ் யாரோ ஒரு நண்பர் கொடுத்த கிருஷ்ணருடைய படம் ஒன்று எங்கள் வீட்டில் இருந்தது. அதை எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுத்தேன். வணக்கம் வைத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு அவர் வாங்கி போன பின்னாடியிலேருந்து ஒரு பெரிய கேள்வி எழுந்தது என்ன என்றால், வாழ்க்கையில் உங்களை ஒன்றுமே இல்லை என்ற நிலைக்கு ஆக்கிய பிறகும் கூட இந்த கடவுள் மேல் கோபம் வரவே இல்லை இவர்களுக்கு. எல்லாவற்றையும் பறித்து வீதியில் அலைய விட்டாலும் கூட அவர்களுக்கு கடவுள் வேண்டி இருக்கிறாரே.
இதையெல்லாம் தாண்டி வீடே இல்லையே இந்தவர்களுக்கு, எங்கே போய் இந்த கடவுளை என்ன செய்வார்கள் என்று எனக்கு தெரியலையேன்னு பார்த்தேன். ஒரு வாரம் அப்புறம் நான் நடந்து செல்லும் போது அசோக் நகரனுடைய அந்த பிளாட்ஃபார்மில் ஒரு மரத்துக்கு அடியில் அந்த குடும்பம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு ஆணி அடித்து நான் கொடுத்த சாமி படத்தை மாட்டி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வீடு தயாராகிவிட்டது. நான் ஒன்றை புரிந்து கொண்டேன் நண்பர்களே, சுவர் இல்லாமல் வீடு இருக்கும். வீடு என்பது சுவர்கள் அல்ல, அது மனதால் உருவாக்கப்படுகிறது. எந்த இடத்தில் ஒரு தெய்வ உருவமும், எந்த இடத்தில் ஒரு மனிதன் படுப்பதற்கான இடமும் அவர்களுக்கான ஒரு கூரையும் இருக்கிறதோ அதுதான் அவனுடைய வீடு. அந்த வீடு நிரந்தரமானது. எனக்கு அந்த ஒரு நிமிடம் அப்படி சிலிர்த்து போய்விட்டது. என்ன என்றால், ஒரு பெண் எங்கே சென்றாலும் உலகில் தனக்கான ஒரு வீட்டை உண்டாக்கி விட முடியும். ஒரு ஆணால் அறையை மட்டும்தான் உண்டாக்க முடியும், வீட்டை உருவாக்கவே முடியாது. அதனால் தான் எங்கே போனாலும் ஆண்கள் அறை எடுத்து தங்குகிறார்கள், அறையை பயன்படுத்துகிறார்கள். பெண்களுக்கு அறை போதாது, அவர்களுக்கு ஒரு வீடு வேண்டும், முழு வீடு வேண்டும். அந்த வீட்டையும் அவ்வளவு சுத்தமாக அழகாக பராமரிக்க வேண்டும். நோயுற்ற நிலையிலும் கூட வீட்டை பராமரித்து அவ்வளவு அழகாக வைத்திருக்கக்கூடிய பெண்களை பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளிலும் அவர்களுடைய வேலையில் பாதியை வீடு சாப்பிடுறது. ஆனால் அவர்கள் அதை ஆசையோடு செய்கிறார்கள், ஆசையோடு பராமரிக்கிறார்கள். அதை குனிந்து பார்ப்பதற்கு கூட வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்கும் கவனமே கிடையாது. எவரும் வீட்டு வாசலில் போடப்பட்டிருக்கக்கூடிய கோலத்தில் எத்தனை புள்ளி இருக்கிறது என்று குனிந்து கூட பார்க்க மாட்டார்கள். உலகமும் பார்க்காது, கணவரும் பார்க்க மாட்டார்கள். பிள்ளைகளுக்கெல்லாம் இதெல்லாம் ஏமா வேஸ்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பெண்ணிற்கு தெரியும், உங்கள் யாருக்காகவும் இல்லை, எனக்காக, என் மகிழ்ச்சிக்காக, எனது வீடு எனது அடையாளம் என்பதற்காக இதை செய்துட்டே இருக்கிறார் என்றால் அவர்கள் மனது எவ்வளவு அன்பும் கருணையும் கொண்டதாக இருக்கு பாருங்க. இந்த அம்மாவினுடைய அந்த படத்தை பார்த்தேன்ல, 10 நாளைக்கு அப்புறம் அதே சாலையில திரும்பி போனேன். அந்த பழைக்க வந்த குடும்பத்தினுடைய ஆண் ஒரு சின்ன பாக்கெட் ரேடியோ வச்சுட்டு கால் மேல கால் போட்டு பிளாட்பாரத்தில் படுத்துட்டு அந்த பாக்கெட் ரேடியோல பாட்டு கேட்டுட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா துயரங்களுக்கு இடையிலையும் மனிதர்களால் இன்பமாக வாழ முடியும். மனிதன் தன் இன்பத்தை உண்டாக்கி கொள்ள முடியும். தனக்கு வீடு இல்லை, எங்கோ துரத்தப்பட்டிருக்கிறோம், மொழி தெரியாத மாநிலத்தில் வாழ்கிறோம், பிழைக்க வழி இல்லை. ஆனாலும் ஒரு இனிய பாடல் காதில் கேட்கும் போது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. மனம் நிறைந்துதான் போகிறது. தன்னை மறந்து அந்த மனிதனுடைய கால்கள் அசைந்து கொண்டிருக்கும் போது எனக்கு தோன்றியது, உலகில் மனிதன் என்றுமே இது போல துயரிலிருந்து விடுபடுவதற்கான வழியை அவனே கண்டுபிடித்துக் கொள்வான். அவனுக்கே தெரியும், அவனே அதிலிருந்து விடுபடுவான். ஆனால் அதை விடுபடுவதற்கு துணை செய்கிற விஷயங்கள் தான் வேண்டும். இவர்கள் துரத்தப்படாமல் இருக்கணும். இந்த நடைபாதையிலிருந்தும் இவர்கள் துரத்தப்படும் போதுதான் அவர்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. ஆனால் அவர்கள் எங்கோ ஒரு போக்கிடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால்தான் நான் என் பயணத்துல பார்த்திருக்கேன், எங்கெங்கோ ஆள் வசிக்கிறாங்க.